தமிழக அரசியல் களத்தில் அடுத்த அதிரடி அத்தியாயம் நடிகர் விஜயின் அரசியல் பிரவேசத்தால் எழுதப்பட உள்ளது. தமிழக வெற்றி கழகம் என்ற பெயரில் கட்சி தொடங்கி இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை இலக்காக வைத்து விஜய் காய் நகர்த்தி வரும் நிலையில், ஆளும் கட்சியான திமுக விஜயின் வளர்ச்சியை தடுப்பதற்கான தீவிர வியூகங்களை வகுத்து வருவதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக விஜய்யை தனிமைப்படுத்தினால் போதும், அவர் வளர்ந்துவிடக்கூடாது, அவரை தோற்கடிக்க எந்த விலை கொடுக்கவும் தயார் என்ற மனநிலையுடன் திமுக ஒரு மாஸ்டர் பிளானை தீட்டி வருவதாக கூறப்படுகிறது. காங்கிரசுக்கு சலுகை, கூட்டணியை வலுப்படுத்தும் திமுகவின் வியூகம். விஜய் தனி கட்சி தொடங்கி தேர்தலை சந்திக்கும் பட்சத்தில் அது திமுக மற்றும் அதிமுகவின் வாக்கு வங்கிகளை பிரிக்கும் என்ற அச்சம் இரு கட்சிகளுக்கும் உள்ளது. குறிப்பாக திமுகவிற்கு இருக்கும் கணிசமான இளைஞர் வாக்குகள் விஜயின் பக்கம் சென்றுவிடக்கூடாது என்பதில் திமுக கவனமாக உள்ளது. இதன் ஒரு பகுதியாக தற்போதைய கூட்டணி கட்சிகளை எந்த வகையிலும் பிரியவிடாமல் அவர்களை முழுமையாக திருப்திப்படுத்த திமுக முனைப்பு காட்டி வருகிறது. குறிப்பாக காங்கிரஸ் கட்சி வரும் சட்டமன்ற தேர்தலில் கேட்ட தொகுதிகளை கொடுத்துவிடலாம் என்ற முடிவிலே திமுக இருப்பதாக சொல்லப்படுகிறது. கடந்த தேர்தல்களில் காங்கிரசுக்கு குறைவான இடங்களே ஒதுக்கப்பட்டதாக அதிருப்திகள் இருந்த நிலையில் இம்முறை கூடுதல் இடங்களை கொடுத்து அவர்களை முழுமையாக திருப்திப்படுத்த திமுக தயாராக உள்ளது. இது காங்கிரஸ் கட்சியின் ஆதரவு தளத்தை முழுமையாக தக்க வைத்துக் கொள்வதோடு தேசிய அளவில் திமுகவின் பிம்பத்தையும் வலுப்படுத்தும். விஜயின் வருகை மதச்சார்பற்ற கூட்டணிக்கு எந்த விதத்திலும் பாதிப்பை ஏற்படுத்திவிடக் கூடாது என்பதும் இந்த முடிவுக்கு பின்னால் உள்ள முக்கிய காரணம். விஜயின் வளர்ச்சியை தடுப்பதற்கான அஸ்திரங்கள். திமுகவின் முதன்மை நோக்கம் விஜய் தமிழக அரசியலில் ஒரு வலுவான சக்தியாக உருவெடுத்துவிடக்கூடாது என்பதே. அதற்காக பல்வேறு வழிகளில் விஜய்யை தனிமைப்படுத்தவும் அவரது செல்வாக்கை குறைக்கவும் திமுக திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. கூட்டணி கட்சிகளை ஒருங்கிணைத்தல். திமுகவின் தற்போதைய கூட்டணி கட்சிகளான காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, இடதுசாரி கட்சிகள் மற்றும் பிற சிறிய கட்சிகள் ஆகியவற்றை முழுமையாக அரவணைத்து செல்வது. எந்த கட்சிக்கும் சிறு அதிருப்தி கூட ஏற்பட்டு அவர்கள் விஜயின் பக்கம் சென்று விடாதபடி பார்த்துக் கொள்வது. இது விஜய்க்கு ஆதரவு தளத்தை உருவாக்குவதை தடுக்கும். அதிமுகவுடனான மறைமுகப் போட்டி. தமிழக அரசியல் எப்போதும் திமுக மற்றும் அதிமுக என்ற இரு பெரும் கட்சிகளின் ஆதிக்கத்திலேயே இருந்துள்ளது. இந்த நிலை தொடர வேண்டும் என்பதே திமுகவின் விருப்பம். விஜய் ஒரு மூன்றாவது பெரும் சக்தியாக உருவெடுத்தால் அது இரு கட்சிகளின் வாக்கு வங்கிகளையும் சிதைக்கும். எனவே அதிமுகவுடன் மறைமுகமாக போட்டி போடுங்கள் என்பதை விட விஜயை அரசியலிலிருந்து அப்புறப்படுத்துவது அல்லது அவர் வெற்றி பெறாமல் பார்த்துக் கொள்வதே திமுகவின் உடனடி இலக்காக உள்ளது.
தோற்கடிக்க எந்த விலையும் கொடுக்க தயார் மனநிலை. விஜய்யை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தோற்கடிப்பதற்காக எந்தவிதமான உத்திகளையும் கையாள திமுக தயங்காது என்று அரசியல் நோக்கர்கள் கருதுகின்றனர். இது நேரடி அரசியல் தாக்குதல்கள், அவரது கட்சிக்குள் பிளவுகள் ஏற்படுத்துதல் போன்ற பல்வேறு உத்திகளை உள்ளடக்கியதாக இருக்கலாம். விஜயின் பொறுமையை சோதித்தல். திமுகவின் மற்றொரு கணிப்பு விஜய் அரசியலில் நீண்ட காலம் பொறுமை காக்க மாட்டார் என்பதே. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தோல்வியடைந்தால் விஜய் சினிமாவுக்கே சென்று விடுவார். அவரால் இரண்டாயிரத்து முப்பத்தி ஒன்று வரை, அதாவது ஐந்து வருடம் பொறுமை காக்க முடியாது என்று திமுக தலைவர்கள் மத்தியில் பேசப்படுவதாக கூறப்படுகிறது. இந்த கணிப்பின் அடிப்படையில் விஜய்யை முதல் தேர்தலிலேயே வலுவிழக்க செய்தால் அவர் சோர்வடைந்து சிரஞ்சீவி போல் அரசியல் ஆசையை கைவிட்டு விடுவார் என்பது திமுகவின் கணக்கு. திமுகவின் மாஸ்டர் பிளான் பலிக்குமா? திமுகவின் இந்த மாஸ்டர் பிளான் எவ்வளவு தூரம் வெற்றி பெறும் என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலேயே தெரியவரும். விஜய் ஒரு பெரும் ரசிகர் பட்டாளத்தை கொண்டவர் என்பதும், அவரது அரசியல் வருகை புதிய தலைமுறை வாக்காளர்கள் மத்தியில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தலாம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அரசியல் என்பது வெறும் கூட்டணிகள் மற்றும் வியூகங்கள் சார்ந்தது மட்டுமல்லாமல் மக்கள் மனநிலை, தலைவர்களின் தனிப்பட்ட ஆளுமை ஆகியவற்றையும் சார்ந்தது. திமுகவின் இந்த வியூகம் ஒருபுறம் இருக்க, விஜயும் தனது கட்சியின் அடிப்படை கட்டமைப்பை வலுப்படுத்துவது, மக்கள் மத்தியில் செல்வாக்கை அதிகரிப்பது மற்றும் தனது அரசியல் நிலைப்பாடுகளை தெளிவுபடுத்துவது போன்ற பணிகளில் ஈடுபட்டு வருகிறார். தமிழக அரசியல் களம் அடுத்த சில ஆண்டுகளில் விஜயின் வருகையால் பெரும் மாற்றங்களை சந்திக்கப் போவது உறுதி. இந்த மாஸ்டர் பிளான்கள் யாருக்கு வெற்றி தேடித் தரும் என்பதை காலம்தான் பதில் சொல்லும்.